வணக்கம் மக்களே. ஐடி துறையில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அந்த துறை சந்திக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Accenture மற்றும் Deloitte இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பாதுகாப்பு துறையுடைய தலைமையமான பென்டகன் கிட்டத்தட்ட five point one billion dollars மதிப்பிலான சாஃப்ட்வேருக்கான ஆர்டரை வந்து கொடுத்துருந்தாங்க. தற்போது அந்த ஆர்டரை அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஹோல்டு பண்ணலை, அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது ஐடி துறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்டர் வர்த்தகம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த வர்த்தகம் தற்போது நிறுத்தப்பட்டிருப்பது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக ஐடி துறைக்கு பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பாக Accenture மற்றும் Deloitte இந்த இரண்டு நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட போகுது. மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டு நிறுவனங்களுமே வந்து பணி நீக்கங்கள், layoffs இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் MASS LAYOFFS அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கு. அதுவும் குறிப்பாக அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம் சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்டெல் நிறுவனத்தில் புதிய சிஇஓவாக பதவியேற்றிருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் பேரை இன்டெல் நிறுவனத்திலேருந்து நான் வேலையை விட்டு தூக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கார். மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் நிறுவனங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி சென்று கொண்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அளவிலான வேலைவாய்ப்பு இழப்புகளை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுது. மிகப்பெரிய அளவில் ஒரு ரிசெஷனை வந்து இந்த உலகம் எதிர்பார்க்க போது, எதிர்கொள்ள போது அப்படின்னு தான் பொருளாதார நிபுணர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது ஐடி துறையில், ஏன் இந்த ஆர்டரை பென்டகன் நிறுவனம் நிறுத்தி வைத்தது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Accenture, Deloitte ஒரு முன்னணி பிரசித்தி பெற்ற சாஃப்ட்வேர் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள். இந்த இரண்டு நிறுவனத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட five point one billion, million இல்லைங்க, பில்லியன் டாலர் மதிப்பிலான சாஃப்ட்வேருக்கான உற்பத்தி செய்வதற்கான ஆர்டர், பர்ச்சேஸ் ஆர்டரை வந்து அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் கொடுத்திருந்தது. இந்த ஆர்டரை நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம், எங்கள் கூட இப்போதைக்கு பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், எங்கள் நிலைமை சரியில்லை, ஆர்டரை நாங்கள் பெர்மனெண்ட்டாக கேன்சல் பண்ணுறோம், பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது இந்த இரண்டு நிறுவனங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஏற்கனவே டிசிஎஸ் நிறுவனம் வந்து சம்பள உயர்வை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது, ஐடி துறையில் ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது, அடுத்து என்ன நடக்குங்கிறது தெரியலை. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் எங்களால் உடனடியாக சம்பள உயர்வை, சேலரி ஹைக்கை வந்து அறிவிக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய மாதங்களில் செப்டம்பர் மாத வாக்கில் நாங்கள் என்ன சூழ்நிலை இருக்கோ அதற்கு ஏற்றாப்புல நாங்கள் உங்களுக்கு தொழிலாளர்களுக்கு இமெயில் மூலமாக தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய தலைமை ஹெச்ஆர் மனிதவள மேலாளர் வந்து ஒரு இமெயிலை கொடுத்துருக்கார்.
இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்டெல் நிறுவனமும் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தில் ஒரு புது சிஇஓ வந்திருக்கார். அவர் என்ன சொல்றாரு, நான் எழுபத்தி மூணாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்க போகிறேன். ஸோ அதற்கு வந்து நிறுவனத்துடைய ஊழியர்கள் உலக அளவில் தயாராக இருங்க, மிகப்பெரிய அளவில் அன்சர்டனிட்டியை எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஒரு ஒரு பொருளாதார சிக்கல், ஒரு மிகப்பெரிய ரிசெஷனை இதுவரைக்கும் உலகமே காணாத, ஒரு வரலாறே காணாத ஒரு ரிசெஷனை வந்து சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற லெவலில் சொல்லிட்டு இருக்காரு. மேலும் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய மக்கள்லாம் கண்ணீருங்க மூலயமா வீடியோ போடுறாங்க. என்னால் வந்து மாத செலவை சமாளிக்க முடியல, அதாவது மளிகை சாமான் வாங்க முடியல, மளிகை சாமான் வாங்குறதுக்கு நான் லோன் வாங்க வேண்டியிருக்கியா, என்னையா செய்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறாங்க. வீட்டில் இருக்க சோஃபா, டைனிங் டேபிள், பழைய டிவி, ஃப்ரிட்ஜை இதெல்லாம் விற்று அதில் வரக்கூடிய பணத்தை வந்து அவங்க மளிகை சாமான் வாங்குறாங்க. மிகப்பெரிய அளவில் கார்களை எல்லாம் வந்து பறிமுதல் பண்ணிட்டு இருக்காங்க. கிரெடிட் கார்டு பில் கட்ட முடியாமல் வந்து அங்கே மக்கள்லாம் பரிதவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கணக்கில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார மந்த நிலை அமெரிக்காவில் தொடங்கி விட்டது. அதுவும் அமெரிக்காவில் அவசர நிலையே அதிகபட்சம் போனால் ஒரு பத்து நாளைக்குள்ள ட்ரம்ப் வந்து அவசர நிலையை வந்து அமெரிக்காவில் பிரகடனப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் ட்ரம்ப்புக்கு எதிரான மக்களின் எழுச்சியும் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏன்டா இவனுக்கு ஓட்டு போட்டோம், இந்த கிறுக்கனை கொண்டாந்து ஏன் வச்சோம், ஏண்டாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை தான் மிகப்பெரிய அளவில் இந்த ஐடி துறைக்கான இந்த ஆர்டர்ஸ், பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த ஐடி துறையில் இருக்கக்கூடிய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நோக்கி போயிட்டு இருக்கு. இதனால் மிகப்பெரிய அளவில் இந்த கால் சென்டர்ஸ்லேருந்து வரக்கூடிய, இப்போ கால்லாம் பேங்க்லேருந்து வரக்கூடிய கால்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்திலாம் யாரோ கூப்பிட்டு பேசுவாங்க. இப்போல்லாம் ஒரு ஆட்டோமேட்டட் ஒரு சேட்பாட் வந்து பேசுது, ஒரு ஏஐ வாய்ஸ் வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஸோ இதனால் வேலை இழப்புகளும் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய மிக முக்கியமான கார் தொழிற்சாலை ஜெனரல் மோட்டார்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் நிசான் நிறுவனம் ஊசலாடி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனம் ஒரு சரிவை சந்திச்சுட்டு, எனக்கு தெரிந்தவரை என்னுடைய சோர்ஸில் நான் விசாரித்தவரை அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகள்லாம் வேறு ஏதாவது கிடைச்சா நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டாங்க அப்படின்னு செய்திகள் வருது. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிசான் நிறுவனம் மிக குறைந்த விற்பனை சதவீதம், மார்க்கெட் ஷேர் தான் இருக்குது. ஒரு மாதத்துக்கே அதிகபட்சமாக அவங்க ரெண்டாயிரம் கார்களை தான் விற்பனை செய்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரம் கார்களை ஒரு நிறுவனம் விற்பனை செய்யும்போது மிகப்பெரிய அளவில் சர்ச்சைகளை அவர்கள் சந்திக்கக்கூடும், சிக்கல்களை சந்திக்கக்கூடும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் மிகப்பெரிய அளவில் உலக அளவில் MASS LAYOFFS அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. இதன் தாக்கம் கண்டிப்பாக இந்தியாவிலையுமே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்தியாவுக்கு குறைந்த வரி விதிச்சிருக்காங்க, இருபத்தாறு பர்சன்ட் தான் ட்ரம்ப் போட்டிருக்காரு, அதனால் பெரிய பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்ம குளோபலைசேஷன் அப்படிங்கிறது என்னைக்கு வந்துருச்சோ ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பொருளுக்காகவும் ஒவ்வொரு துறைக்காகவும் மற்ற நாடுகளை தான் நம்ம சார்ந்து இருக்கோம். ஸோ அதனால் நம்ம அதை தள்ளி ஒதுக்கி வைத்து விட்டு செல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக குளோபல் layoffs அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அதுவும் மாஸ் லே ஆஃபாக அது மாறிவிட்டது. மிகப்பெரிய அளவில் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிற லெவலில் போயிட்டுருக்கு. ஏற்கனவே அமேசான் நிறுவனம் பதினான்காயிரம் மேனேஜர்ஸை தூக்கிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் ஃபெடெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தில் வேலை இழப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யூபிஎஸ், யுனைடெட் பார்சல் சர்வீஸ், அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு குரியர் நிறுவனம், அவங்களுமே வேலை இழப்புகளை அறிவிக்க தொடங்கிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு மந்த நிலையுடைய மோசமான நிலைக்கு போயிடுச்சு. மக்கள் வந்து பரிதவிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நீங்கள் தயவு செய்து அமெரிக்கன் யூடியூபர்ஸ் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்களெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு உண்மையான நிலவரம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.